நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira Cattlesில் இன்றைக்கி 2 விற்பனை பதிவுகள் நான் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நாம் சொல்கிற விளக்கங்களையும் நீங்கள் முழுசாக கேளுங்க. நாட்டு சர்க்கரையும் வெல்லமும் நாம் விற்பனை செஞ்சிட்ருக்கிறோம். 1 கிலோ வெல்லம் விலை வந்து 100 ரூபாய்ங்க. டெலிவரி சார்ஜ் வந்து தனியாக வருங்க. நீங்கள் அதிகமாக வாங்கினீங்க அப்படின்னா பார்சல் சர்வீஸ் நம்ம அனுப்பி விட்ருக்கலாம். சார்ஜ் வந்து ரொம்ப கம்மியாக வருங்க. இன்றைக்கி பதிவில் நீங்கள் முதல்ல பார்த்துட்ருக்கிறது 4 பல்லுங்க, தலையீத்து ஜாவர் பாடி எருமைங்க. எருமை நல்லா உடம்பு பெருவெட்டான உடம்புங்க, நல்லா பெருங்கூட்டான உடம்பு, நல்லா ஹெவி சைஸில் இருக்குதுங்க. பல்லு 4 பல்லு தானுங்க. தலையீத்து எருமை, ஜாவர் பாடி எருமை உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாம். என்னுடைய பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 5, சாயந்தரம் 5, தலையத்துலேயே நம்ம தாராளமாக கறக்கலாமுங்க. நல்ல மடி அமைப்புங்க, நல்ல காம்பு அமைப்பு. ஒவ்வொரு காம்புக்கு உண்டான இடைவெளி தெளிவாக இருக்குது. 4 காம்பு நல்ல ஊசி காம்பாக இருக்குதுங்க. நல்ல குணவனமான எருமையாக இருக்குது. மிரளையோ பதட்டம் பயம் எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான எருமையாக இருக்குதுங்க. என்னோடய தாய் வந்து ஒரு நாளைக்கு 14லேருந்து 16 லிட்டர் வரை கறந்துட்டு இருக்குதுங்க. நல்ல கறவைத்திறன் எருமைக்கு பிறந்த கெடாரிங்க. நல்ல கெடாரியாக இருக்குது. 4 பல் கெடாரியாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாம். நல்ல தலையமைப்புங்க. மூக்கரியில் நல்ல குணவனமான எருமையாக இருக்குது. நல்ல உடம்பு, நல்லா அகலமான உடம்புங்க. நல்லா நீள உயரத்தில் நல்லா பெருங்கூட்டு எருமையாக இருக்குதுங்க. நல்ல கால்கள் நல்லா ஊக்கமான கால்கள் அமைப்புங்க. நல்ல எலும்பு கணத்தில் நல்லா உரசலான உடம்பில் இருக்குது. நல்ல பின்பகுதி பார்த்திங்கன்னா நல்லா அகலமான பின்பகுதிங்க. நல்ல மடியமைப்புங்க. நல்லா படர்ந்த மடியாக இருக்குது. உங்களுக்கு ஒரு எருமை வாங்கி வளர்த்துனாலும் நல்ல கறவையில் நல்ல ஜாதியில் ஒரு எருமை வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. இந்த மாதிரியான ஜாவர்பாடி எருமையினுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவுங்க. ஏதோ 1 2 தான் நம்ம விற்பனைக்காக வருது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. தாலி நல்லா குடிச்சிக்குதுங்க. தேவை நல்லா எடுத்துக்குது. நீங்கள் கொண்டு போய் கட்டினீங்கனாலும் மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குங்க. அரைச்ச தீவனம் நல்லா தின்னுக்குதுங்க. அல்லது நீங்கள் முழுசாக தட்டு வைக்கப்பில் போட்டிங்கன்னா நல்லா தின்னுக்குங்க. எல்லாத்துக்கும் பழக்கப்பட்ட எருமையாக இருக்குது. இந்த 4 பல் கெடாரி உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அவங்க நாலு விளக்கத்தை தெளிவாக கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. ரொம்ப தொலைவுலேருந்து வாங்குறீங்க, உங்களுக்கு வாடகை அதிகமாக வரும்னு நினச்சிங்கனாலும் நம்ம ஜாயிண்ட் வாடகை உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து விட்டுக்கலாமுங்க. கொண்டாந்து விட்டுட்டு நம்ம வண்டி வாடகை மீதி தொகை வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 4 பல்லுங்க, தலையீத்து முறா எருமைங்க. நல்லா பெருவெட்டான எருமையாக இருக்குது. நல்லா நீள உயரத்தில் நல்லா பெருங்கூட்டு கிடாரியாக இருக்குதுங்க. 4 பல்லு தானுங்க. மூக்கரையில் நல்ல தலையமைப்புங்க. நல்ல உடம்பு அமைப்பு. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நக நகன்னு ஒரு சொட்டு தண்ணி விட்டிங்கனாலும் அந்த தண்ணி கீழே விழுந்துருங்க. அந்தளவுக்கு நல்லா கரிமேட்டில் நல்லா நக நகன்னு இருக்குதுங்க. நல்ல கால்கள் நல்லா ஊக்கமான கால்கள் அமைப்புங்க. உடம்பு நல்லா ஊக்கமான உடம்பு, நல்லா எலும்பு கணத்தில், நல்லா பின்பகுதி பார்த்தீங்கன்னா அகலமான பின்பகுதியில் இருக்குது. நல்ல சாதுவான நல்ல குணத்தில் நல்ல அருமையான ஒரு கிடாரியாக இருக்குதுங்க. 4 பல் கிடாரியாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாம். பால் வந்து பார்த்தீங்கன்னா தலையத்துலேயே ஒரு நாளைக்கு 8லேருந்து 9 லிட்டர் வரைக்கும் கறக்கலாமுங்க. ஏன்னா அந்தளவுக்கு நல்ல மடி அமைப்பு இருக்குதுங்க. நல்லா படர்ந்த மடியாக இருக்குது. நல்லா பின்மடி நல்லா வந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரியான பல்லு பாக்கியில் கிடாரிகள் வாங்கி வளர்த்தணும்னு நினைக்கிறவங்க, அதே கறவைக்கு இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கிடாரி நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. என்னோடய தாய் வந்து ஒரு நாளைக்கு 12லேருந்து 13 லிட்டர் வரை கறந்துட்டு இருக்குதுங்க.
நல்லா அதிக கறவை திறன் இருக்கிற எருமைக்கு பிறந்த கிடாரிங்க. நல்ல கறவை இருக்குங்க. ஒரு எருமை வாங்கி வளர்த்துனீங்கனாலும் நல்ல அதிக கறவையில் ஒரு எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க. காங்கேயம் சினை மாடுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணும் பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. தொடர்ந்து நம்மளுடைய பதிவை பார்த்துட்டு வாங்க. நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.